அனைவருக்கும் வணக்கம் மாஸ்டர்ஸ். நம்ம வந்து கடந்த ஆறு நாட்களாக கர்மயோகத்தை பத்தி நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ இன்னைக்கு வந்து லாஸ்ட் டே. ஸோ இன்னைக்கு இன்னுமே லைக் ஃபைனலா நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும், கர்ம சித்தாந்தம்னா என்ன, கர்மயோகம்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டு வந்ததுல இன்னைக்கு இன்னும் the highest and the most important விஷயத்த நம்ம வந்து இன்னைக்கு தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் மாஸ்டர்ஸ், ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனி எடுத்துக்கோங்க. ஒரு கிளைண்ட் வந்து அவங்களுக்கு ஒரு ப்ராஜெக்ட் கொடுப்பாங்க, ஓகேவா? சோ அவங்க வந்து அந்த கம்பெனி வந்துட்டு வந்து நிறைய எம்ப்ளாயிஸ் வந்து அவங்க ஒர்க் பண்றாங்க. சோ ஒன்ஸ் அந்த கிளைண்ட் அந்த ப்ராஜெக்ட் சக்சஸ் ஆயிடுச்சு, எல்லாமே ஓகே அப்படின்னா கிளைண்ட் வந்து கம்பெனிக்கு ஒரு அமௌண்ட் கொடுப்பாங்க. சக்சஸ் ஆச்சுன்னா அந்த அமௌண்ட்ல கம்பெனி என்ன பண்ணுவாங்க, எல்லா எம்ப்ளாயிஸ்க்குமே சேலரிஸ் கொடுப்பாங்க. நம்ம செஞ்ச வேலைக்கு நமக்கு கண்டிப்பா டாக்ஸ் அப்படிங்கிறது வரும், இருக்கு. அது அதுதான் இந்த சேலரி அப்படிங்கிறது. சோ நானே கிடையாது, எல்லாருக்குமே இது அப்படிதான். நம்ம செய்யற ஒரு விஷயம் செய்யறோம்னா அதுக்கான பலன் கண்டிப்பா நம்ம வந்து அடைவோம். இப்ப வந்து இந்த மாதிரி எல்லாத்துக்குமே நம்ம அடைவோம்னு சொன்னோம். இப்போ சேவையும் இந்த மாதிரி இருக்கு. சோ நம்ம ஒரு நல்லது செஞ்சா அதுக்கு நல்ல பலனை நம்ம அடைவோம். பிசிக்கலா என்னென்ன சேவை வருது? நம்ம வந்து ஒருத்தருக்கு ஃபுட், ஒரு ஃபுட் இல்லைன்னு வச்சுப்போம். சோ ஃபுட் அன்னதானம் பண்றது. அதுக்கப்புறம் வஸ்திர தானம் சொல்லுவாங்க இல்லையா, நம்ம வந்து துணிமணி இல்லாதவங்களுக்கு அது வாங்கி கொடுக்கறது. சில பேருக்கு வந்து ஆஹ் காசு இல்லாம இருக்கிறவங்களுக்கு நீங்க போய் காசு கொடுத்து ஹெல்ப் பண்றது. இந்த மாதிரி நிறைய தானம் இருக்கு இல்லையா? சோ இது எல்லாமே செஞ்சா பிசிக்கல் சேவை, நம்ம வந்து பௌதிகமா செய்யற சேவை அப்படின்னு வச்சுக்கலாம். அதுக்கான பலனை நமக்கு வந்து நம்ம வந்து அடைவோம், கரெக்டா? அதுக்கப்புறம் ஆஹ் எமோஷனல் எமோஷ்னலா அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப வந்து ஒருத்தர் வந்து ஒரு ரொம்ப டிப்ரெஷன்லயோ மனசு உடைஞ்சு போய் இருக்காங்க அப்படின்னு வச்சுப்போம். இந்த இப்போ சொல்ற எமோஷனல் சேவை வந்து பிசிக்கல் சேவையை விட ஒரு ஸ்டெப் படி அதிகம். அந்த எமோஷனலா உடைஞ்சு டிப்ரெஷன்ல இருக்கவங்க வந்துட்டு நம்ம வார்த்தையாலேயோ நம்ம சொல் நான் இருக்க உனக்கு, நீ ஏன் பயப்படுற அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலு நல்ல வார்த்தை சொல்லி அந்த டிப்ரெஷன்லயோ பயமா இருக்கிற ஆள்கிட்ட போய் நம்ம பேசி அவங்களுக்கு தைரியத்தை கொண்டு வர்றது, கான்பிடன்ஸை கொண்டு வந்துட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்ப நம்ம இங்க என்ன என்ன பண்ணிருக்கோம், எமோஷ்னலா அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிருக்கோம், ஓகேவா? அதே போல மென்டல் அப்படின்னா சேம், நிறைய ஸ்கில்ஸ் கத்து கொடுக்கறது, நிறைய டேலண்டான விஷயங்கள், லைக் எப்படி சொல்றது, நிறைய ஆர்ட்ஸ் கத்து கொடுக்கறது, ஸ்கில்ஸ் டெவலப் பண்றது, இந்த மாதிரி விஷயங்களை கத்து கொடுத்தோம்னா இது நம்ம மென்டல் ரீதியா சேவை, கரெக்டா? இது மூணுத்தை விட அதிகம் உயர்ந்தது எதுன்னு பாத்தீங்கன்னா ஆன்மீக சேவை, ஓகேவா மாஸ்டர்? இது எல்லாம் டெம்பரரி தான், ஓகேவா? ஆனா நம்மளோட ஆஹ் ஆன்மீக சேவை எப்போ செய்வோம், செஞ்சா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அது பெர்மனன்ட். இப்போ இது எல்லாமே கொஞ்ச நாள் நிலைக்கும், அதுக்கப்புறம் மறுபடியும் அது வந்து அவங்களுக்கு வந்து பசிக்கு தவிக்க ஆரம்பிப்பாங்க, பணம் இல்லாம கஷ்டப்படுவாங்க, துணிமணி இல்லாம கஷ்டப்படுவாங்க. ஆனா நம்ம குடுக்கிற ஆன்மா ஞானம் இது வந்து ஜன்ம ஜன்மங்களுக்கும் அவங்களுக்கு கொண்டு போய் சேரும். சரி மேம், அப்ப வந்து ஆன்மீக சேவை செஞ்சோம் அப்படின்னா அதுதானே ஹையஸ்ட், அப்ப அது செஞ்சோம் அவ்வளவுதானா அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம கர்மா எல்லாம் இதாயிடுமா அப்படின்னு பாத்தீங்கன்னா நோ. இப்போ நான் ஆன்மீக சேவை செய்யறேன், ஓகே. இப்போ நான் ஆன்மீக சேவை செய்யறவங்க கூட எப்படி செய்வாங்க பாத்தீங்கன்னா, பலனை நம்ம அங்க எதிர்பார்ப்போம். என்னது, நம்ம ஒரு இந்த தியானத்தை சொல்லி கொடுக்கலாம், சொல்லி கொடுத்தா பத்து பேர் வாழ்க்கை இதாகும், அதனால என்னோட கர்மா வந்துட்டு கம்மியாகும் அப்படிங்கிறதோ, இல்லைன்னா எனக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கிறதோ, இல்ல எனக்கு எங்க வீட்டுல யாருக்காவது நல்லது நடக்கும், இந்த மாதிரி நினைச்சு செய்யறது ஆன்மீக செய்ய சேவையில கூட இப்படி நினைச்சு செஞ்சோம் அப்படின்னா அதை பலனை எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு எதிர்பார்த்து செய்யற மாதிரி தானே. சோ ஆன்மீக spiritual service is the highest service, ஓகேவா? ஜன்ம ஜங்களுக்கு ஜன்மங்களுக்கும் அது நிலைக்கும், கரெக்ட் தான். அதுக்கான பலனும் நம்ம அனுபவிக்கணும், நல்ல பலன், அதுக்குமே திரும்ப நம்ம ஜன்மம் எடுத்துதான் ஆகணும். ஆனா இங்க அது பாயிண்ட் கிடையாது, கரெக்ட், இது எல்லாமே ஓகே. பட் அந்த ஸ்பிரிச்சுவல் சேவை நீ எப்படி செய்யற அப்படின்றத கொஷன். நம்ம பலனை எதிர்பார்த்து செய்யறோமா, இல்ல ஒரு ரேலிய போய் அட்டென்ட் பண்றோம் அப்படின்னா, ஆஹ் இப்போ எல்லாம் எப்படி ஆயிடுச்சுன்னு பாத்தீங்கன்னா, நிறைய பேரு நானே கேட் கேள்வி கேட்டிருக்கேன் என்னன்னா, ஓகே மேம் நீங்களும் ரேலிக்கு பார்ட்டிசிபேட் பண்ணுங்க, ரேலி பார்ட்டிசிபேட் பண்ணா நம்ம கர்மா எல்லாம் கம்மி ஆயிடுமா? ரேலி பார்ட்டிசிபேட் பண்ணா நம்ம கர்மா எப்படி கம்மியாகும்? அந்த இன்டென்ஷன்ல நம்ம போய் பார்ட்டிசிபேட் பண்ணோம்னா அது தவறு இல்லையா? சோ அது பியூர்லி ராங். நம்ம எப்படி போய் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னா, ஓகே இன்னைக்கு வெஜிடேரியன் ரேலி நடக்குது, நம்மளால நாலு பேர் வந்து வெஜிடேரியனா மாறணும், எல்லாருமே தியானிகளா மாறணும், எல்லாருமே ஆன்ம ஞானத்தை கத்துக்கணும், எல்லா இடத்துலயும் எல்லாருமே பிரமிட்ஸை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும், எல்லாருமே வெஜிடேரியன்ஸா மாறணும், அந்த எண்ணத்தோட நம்ம போகணுமே தவிர, ஓகே நான் ரேலி போய் அட்டென்ட் பண்ணிடுறேன், அட்டென்ட் பண்ணிட்டா எனக்கு இந்த ப்ராப்ளம் சால்வ் ஆயிடும், எனக்கு இப்போ இந்த ஆக்சுவலி என்னோட வாழ்க்கையில இந்த ப்ராப்ளம் போயிட்டு இருக்கு, ஓகே நான் வந்து அவ ரேலி அட்டென்ட் பண்ணனா இந்த ப்ராப்ளம் போயிடும், அந்த கிளாஸ் அட்டென்ட் பண்ணனா இந்த ப்ராப்ளம் போயிடும், இப்படி நம்ம இருக்க கூடாது. நான் அந்த சங்க என்ன சொல்றது, நாலு பேர் வெஜிடேரியனா மாறணும்ன்ற அந்த கோல் தான் நமக்கு இருக்கணுமே தவிர, நான் அது அட்டென்ட் பண்ணா அதுக்கு திரும்ப எனக்கு பலன் கிடைக்கும் அப்படின்ற எதிர்பார்ப்போட நம்ம கர்மாவை செய்யக்கூடாது. அது எப்படிப்பட்ட கர்மாவது ஆகட்டும், அதுதான் இங்க சொல்றாங்க. சோ இதேதான் திரும்ப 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 கிருஷ்ணர் அதேதான் சொல்றாங்க, அர்ஜுனா நீ வந்துட்டு கர்மா செய்யறதன் மேல மட்டும்தான் நீ உன்னோட கான்சென்ட்ரேஷன் வைக்கணுமே தவிர அதுக்கான பலனை வந்துட்டு நீ எதிர்பார்க்க கூடாது.
எவ்வளவு கிளியரா சொல்லியிருக்காங்க பாருங்க. இதுக்கு முன்னாடி இதுலயும் பார்த்தோம், புத்தி யுக்தோ ஜஹாதிஹா. இந்த உலகத்திலேயே ஆன்மா ஞானம் உள்ளவங்க வந்துட்டு ரெண்டுத்தையும் இந்த உலகத்திலேயே விட்டுடுறாங்களாமா, இந்த ஜென்மத்திலேயே. என்னது? நல்ல கர்மாக்கான பலனையும் கெட்ட கர்மாக்கான பலனையும். அப்ப பலனையும் அவங்க எதிர்பார்க்க கூடாதுன்னு தானே சொல்றாங்க. நம்ம வந்துட்டு செய்யற எல்லா கர்மாவும் நம்ம எந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இல்லாமல், எதிர்பார்ப்பு இல்லாமல் செஞ்சாதான் நிஷ்காம கர்ம செஞ்ச மாதிரி. இதுதான் ஃபைனல். அப்ப வந்துட்டு நம்மளோட நம்ம எப்படி இருப்போம்னு பாத்தீங்கன்னா நம்ம வாழ்க்கை ஹாப்பியா இருக்கும். ஏன்னா நம்மளோட வேலை என்ன, கர்மங்கள் செஞ்சுக்கிட்டே போயிட்டு இருக்கிறதே தவிர, ஓகே நான் இது செஞ்ச இதுக்கு இந்த பலன் வருமா, அது இந்த தாட்டே நமக்கு இருக்காது இல்லையா? நிஷ்காம கர்மானாலே அதுதான் கரெக்டா. இதுக்கு ஒரு எக்ஸாம்பிளும் சொல்ற பாருங்க. அப்போ நீங்க ஒரு கொஸ்டின் கேட்கலாம், ஆஹ் மேம் அப்போ நம்ம வந்து பாஸ்ட் ஜென்மாஸ்ல இருந்து இந்த ஜென்மத்துல எடுத்துட்டு வந்திருப்போம் இல்லையா, சம் பிராரப்த கர்மா, அதை வந்து நான் கிளியர் பண்ணிக்கிறதுக்கு தானே இந்த ஜென்மத்துல எடுத்துட்டு வந்திருக்கேன்னா, அதுக்கு நான் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். ஒரு ஒரு ஹிமாலயா யோகிகள் எல்லாமே சேர்ந்து அந்த இடத்துல வந்து ஒரு யக்ஞம் மாதிரி பண்றாங்களாமா. சோ பண்ணும்போது என்ன ஆகுதுன்னு எல்லாரும் நிறைய பேர் இருக்காங்க அங்க வந்து மெயின் அவங்க எல்லாத்துக்கும் ஹெட்டான அந்த யோகி இருக்காரு, அவரை தான் பண்ணிட்டு இருக்காரு. அவர் பக்கத்துல வந்து நிறைய யோகிகள் உக்காந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி எல்லாம் இருக்கும்போது ஆஹ் சடனா சென்டரா சென்டர்ல என்ன பண்றாங்க, அந்த யோகி வந்துட்டு அந்த யக்ஞம் நடக்கும்போது அங்க ஆஹ் கண்டிப்பா அங்க அக்னி இருக்கும் இல்லையா, நெருப்பு ஆஹ் அந்த எல்லாமே இருந்து இதாயிட்டு இருக்கும் இல்லையா, அதுல இருந்து ஒரு ஒரு பார்ட் எடுத்து கையில எடுத்து அந்த பக்கத்துல இருக்கிற யோகிக்கு அவங்க அந்த அவருக்கு வந்துட்டு அவங்க கால் மேல தொட மேல ஆஹ் அந்த ஆஹ் நெருப்பு இருக்கிற சூடு சூடா இருக்கும் இல்லையா, அது வச்சிடுறாங்களாமா. ஆஹ் அங்க இருக்கிற எல்லாருக்குமே ரொம்ப கஷ்டம் ஆயிடுது, ரொம்ப துக்கம் ஆயிடுது. என்ன இவர் இப்படி பண்ணிட்டாரு, ஏதாவது கேட்கலான்னா அவர் தான் அந்த யக்ஞத்துக்கே ஹெட், லைக் அவர் தான் எல்லாரை விட ஹையஸ்ட், ஆஹ் ரொம்ப பெரிய யோகின்ற மாதிரி. ஆனா ஒரே ஒருத்தர் வந்து ரொம்ப கஷ்டத்தை அவங்களால ஆஹ் அடக்கிக்க முடியாம அவங்க கேட்டுடுறாங்க, இல்ல குருஜி எதுக்காக நீங்க இப்படி வந்து இவருக்கு அந்த நெருப்பெடுத்து அவங்க கால்ல வந்து அப்படி பண்ணீங்க அப்படின்னும் போது அவர் சொல்றாரா, அவனுக்கு வந்து அவனோட அக்கௌண்ட்ல இருக்கு இல்லையா பேலன்ஸ், அந்த கர் அவன் வந்து அதை வந்துட்டு ஐ மீன் அவனோட கர்மாக்கள் வந்துட்டு நிறைய எவ்வளவோ ஜென்மங்கள் அவன் வந்துட்டு அனுபவிக்கணும். அவ்வளோ ஜென்மங்கள் அனுபவிச்சாதான் அவனோட கர்மா எல்லாமே தீரும், கம்ப்ளீட் ஆகும். ஆனா அது நடக்காம நான் வந்து இப்ப அந்த ஒரு நெருப்பு எடுத்து அவன் கால்ல இது பண்ண இல்லையா, அந்த நான் இன்னும் அவனுக்கு ஹெல்ப் பண்றேன் பண்ணிருக்கேன். எவ்வளவோ ஜென்மங்களை அனுபவிக்க வேண்டிய கர்மாவை நான் இந்த ஒரு நிமிஷத்துல கஷ்டம் கொடுத்துட்டு அதை எல்லாத்தையும் தக்தம் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு இங்க டவுட் வரலாம், எதுக்கு அவங்க அவர் அப்படி பண்ணாரு, நம்ம தானே நம்மளோட கர்மாக்களை அனுபவிச்சு தீர்த்துக்கணும். ஏன் அவருக்கு அப்படி பண்ணாங்கன்னா, அவரு பண்ணவர் இருக்காரு இல்லையா, யாருக்கு பண்ணாரோ அப்படின்னு, அவர் வந்துட்டு ஒரு நிஷ்காம கர்ம செய்யற ஆள். ஓகேவா? அவர் வந்துட்டு நிஷ்காம கர்ம செய்யறவங்க. அதனாலதான் அவர் அவ்வளவு பெரிய ஆளா இருக்கிறதாலதான், அவ்வளவு பெரிய வேலை செய்யறதாலதான் ஓகே இவரு நிஷ்காம கர்மர், சோ அதனால நம்ம என்ன பண் அப்படின்ட்டு சொல்லிட்டு அவனுக்கு இன்னும் நான் ஹெல்ப் பண்ணியிருக்கேன், இவன் வந்து எவ்வளவோ ஜென்மங்களை எடுத்துதான் அந்த கர்மாக்களை ஆஹ் தீர்த்துக்க முடியும், ஆனா நான் வந்துட்டு இந்த ஒரு செகண்ட் அந்த நெருப்பு இது பண்ணி எல்லாத்தையும் நான் இது பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. எதுக்காக அவர் அவருக்கு மட்டும் அப்படி பண்ணாரு? அவர் வந்து நிஷ்காம கர்ம செய்யற ஆள். ஓகேவா மாஸ்டர்ஸ்? சோ பாருங்க, நம்மளோட கர்மாக்களை இது பண்ண எவ்வளவோ மாஸ்டர்ஸ் ரெடியா இருக்காங்க. ஆஸ்ட்ரல் மாஸ்டர்ஸ் ஆகட்டும், ஏஞ்சல்ஸ் ஆகட்டும், எல்லாருமே ரெடியா இருக்காங்க. ஆனா நம்ம அதை வந்து ரிசீவ் பண்றதுக்கு, அவங்க செய்யற உதவிய வந்து ஏத்துக்கிறதுக்கு நம்ம வந்துட்டு ரெடியா இல்ல. ஏன்? நம்ம மைண்ட் ஃபுல்லா தியானத்துல உக்காடுறதுக்கே நம்மளால முடியல. கரெக்டா? இனி எங்க சாதனை செஞ்சு சாதனை செஞ்சு அதே போல நிறைய ஞானத்தை கத்துக்கிறது எல்லாமே தியானம் செய்யறது மட்டுமே கிடையாது. நமக்கு தெரிஞ்சிருக்கோம் இல்லையா, தியானம் கத்துக்கிறது அப்படின்றது கிரவுண்ட்ல சைக்கிள் கத்துக்கிட்ட மாதிரி. ஆனா தெரிஞ்சுக்கிட்ட ஆன்மா ஞானத்தை தியானத்துல இருந்து இருக்கிற சாதனை எல்லாமே நம்ம பௌதிக நம்ம வாழ்க்கையில இம்ப்ளிமெண்ட் பண்றது ரோட்ல சைக்கிள் ஓட்டுற மாதிரி. நம்ம இன்னையில இருந்து இந்த ஹோல் கர்ம சித்தாந்தத்துல கர்ம யோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிட்டது என்னது? நமக்கு நல்ல கர்மத்துக்கும் கெட்ட கர்மமாகட்டும் எதுக்குமே நம்ம எக்ஸ்பெக்டேஷனே இல்லாம நான் கர்மாக்களை செஞ்சுக்கிட்டே போனா அதுதான் நிஷ்காம கர்மா. அது ஆன்மீக சேவைய கூட ஆகட்டும். நான் இப்போ இந்த கிளாஸ் சொல்றேன், இந்த கிளாஸ் சொல்றதால நான் தான் சொன்னேன் அப்படின்ற அந்த அகம் இருக்கும் இல்லையா, நான் அப்படிங்கிறதும் இருக்கக்கூடாது. ஓகேவா? நான் செஞ்ச என்னால் என் மூலமா இந்த யூனிவர்ஸ் என் வழியா இந்த கிளாஸ் செய்ய வைக்குது, நடக்க வைக்குது, அவ்வளவுதான் தவிர நான் ஒன்னும் என்னாலதான் நடந்தது, நான் தான் இந்த கிளாஸ் எடுத்தேன் அப்படின்ட்டு நம்ம இருக்கக்கூடாது. நீங்க ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ணீங்கன்னா நான் தான் செஞ்ச பாரு, என்னால நாலு பேருக்கு உதவி செஞ்சிருக்கேன்ப்பா நானு, அவங்க வந்து ஹாப்பியா ஃபீல் பண்ணிருக்காங்க. நீ ஒன்னும் செய்யல, அங்க உன் மூலமா யூனிவர்ஸ் வந்து செய்ய வச்சிருக்கு. ஓகேவா? இப்படிதான் நம்ம நம்ம திங்க் பண்ணணும், அப்படிதான் நம்ம திங்க் பண்ணணும். என் மூலமா நான் இப்படி செஞ்சிருக்கேன், அப்போ வந்து நான் அப்படின்றது இருக்காது, நான் செஞ்சதால எனக்கு நல்ல பலன் கிடைக்கும்பா அப்படின்னு சொல்லிட்டு பலன் மேலையும் நம்ம எதிர்பார்க்க மாட்டோம். சோ ஃபைனலா நிஷ்காம கர்மா அப்படின்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம செய்யற எந்த கர்மாக்களுக்குமே நம்ம பலனை எதிர்பார்க்க கூடாது. ஓகேவா மாஸ்டர்ஸ்? இதுதான் அல்டிமேட் லெவல். இப்படி இருந்தீங்கன்னா எல்லா மாஸ்டர்ஸும் நமக்கு காத்துட்டு இருப்பாங்க நமக்கு உதவி செய்யறதுக்கு.
ஓகேவா? எந்த பிளேமிங் இருக்காது, எந்த ஜட்ஜ்மெண்ட் இருக்காது, எந்த கம்ப்ளைண்ட்ஸ் இருக்காது, எதுவுமே இருக்காது. மேம் அவங்க என்ன ஹர்ட் பண்ணிட்டாங்க, எனக்கு ரொம்ப கஷ்டம் ஆயிடுச்சு, அந்த கேள்விகளே இருக்காது உங்களுக்கு. என்ன ரொம்ப நொந்து போயிட்டேன், நானு டிப்ரெஷன்ல இருக்கேன், எனக்கு இந்த வழி சொல்லுங்கன்னா உங்களுக்கு டிப்ரெஷனே இருக்காது. டிப்ரெஷன் எதனால வரும் மாஸ்டர்ஸ்? நம்ம ஏதாவது ஒரு செயல் செஞ்சிருப்போம், அந்த செயலுக்கு நல்ல பலன் வரும்னு நம்ம எதிர்பார்த்திருப்போம், ஆனா அது கெட்ட பலன் வரும். ஒரு ஆள் ரொம்ப நல்லவங்கன்னு ஏமாந்திருப்போம், லாஸ்ட்ல பார்த்தா அவன் நம்மளையே ஏமாத்துற அளவுக்கு பண்ணிருப்பான். ஏன்? இங்க எக்ஸ்பெக்ட் எதிர்பார்த்திருக்கோம், அவன் நமக்கு நல்லது செய்வான், அவன் நல்லவன் அப்படி அவன் கிட்ட இருந்து நல்லதையும் எதிர்பார்த்திருக்கோம். இது நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் வச்சுக்கோங்க, நமக்கு எந்த கொஷின்ஸுமே இருக்காது. கொஷின்ஸ் கேட்க கூட நமக்கு வாய் வராது. ஏன்னா லைக் என்ன சொல்றது, ஆஹ் நம்ம தான் தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா, நம்ம செய்யற எல்லா கர்மாக்களுக்குமே நம்ம பலனை எதிர்பார்க்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. சோ இதுதான் ஃபைனல். சோ எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி மாஸ்டர்ஸ்.